கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நம்மை ஒவ்வொரு நாளும் போஷித்து பாதுகாத்து பராமரித்து வருகிறதை நினைத்து கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இன்றைக்கும் தியானத்துக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் யோவான் பதினி பனிரெண்டாம் அதிகாரம் அங்கே இருபத்தி நான்காவது வசனம். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கோதுமை மணியானது நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் தனித்திருக்கும், செத்ததையாகில் அது மிகுந்த பலனை கொடுக்கும். ஒரு விதையானது நிலத்தில் விழுந்து செத்தா மிகுந்த பலனை கொடுக்கும். அது சாகாவிட்டால் அது தனித்திருக்கும், அது யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. அப்படியாக அந்த காட்டில் உள்ள மிருகங்களுக்கெல்லாம் சிங்கம் ஒரு ராஜாவாக இருந்தது. அது ஒரு போட்டி வைத்தது. இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு சிறந்த பரிசு கொடுக்கப்படும் சொல்லியிருந்தார். ஒரு நான்கு சோள கதிர்களை வைத்திருந்தது. இந்த சோள கதிர்களை வைத்து ஒருவரிடம் ஒவ்வொரு ஒவ்வொருத்தராக கொடுத்தது. ஒரு நான்கு பேர்கிட்ட கொடுத்தது. சிங்கத்துக்கிட்ட ஒரு கதிர் கொடுத்தது, யானைக்கிட்ட ஒரு கதிர் கொடுத்தது, அங்கே வந்து மானுக்கிட்ட ஒரு கதிர் கொடுத்தது, நரிக்கிட்ட ஒரு கதிர் கொடுத்தது, குரங்குக்கிட்ட ஒரு கதிர் கொடுத்தது. இதை போய் நீங்கள் சமைச்சு நல்ல ருசியாக எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு கொடுத்து அனுப்பிச்சிருச்சு. இப்போ யானை வந்துச்சு, நல்லா சமைச்சு நல்ல டேஸ்ட்டாக கொண்டுட்டு வந்தது. ராஜா சாப்பிடுங்க ராஜா அப்படின்னு. சரி, அப்போ எல்லாருக்கும் கொடுப்பா, பகிர்ந்து கொடு, நல்லா இருக்கா அப்படின்னு கேட்டாங்க. இல்லை, என்ன மற்ற மிருகங்கள்லாம் வரணும்ல, வந்தோடனே மொத்தமாக கடைசியில் பார்த்து ப்ரைஸ் கொடுப்பான். ரெண்டாவது அந்த குரங்கு வந்தது. குரங்கு என்ன செஞ்சது, நல்ல பெப்பரெல்லாம் போட்டு நல்லா அதெல்லாம் மசாலா போட்டு அப்படி கொண்டுட்டு வந்துச்சு. ராஜா சாப்பிட்டார். சாப்பிட்டா நல்லா இருக்குது, சரி எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுங்க அப்படின்னு. அடுத்தது நரி வந்துச்சு. இன்னும் அதை நல்லா கதிரை சுட்டு நல்லா அருமையாக நல்லா உப்பு காரம் போட்டு அருமையாக கொண்டுட்டு வந்துச்சு. சாப்பிட்டு பாருங்கள் ராஜா அப்படின்னு. அதுவும் கொண்டுச்சு, சாப்பிட்டுச்சு, எல்லாருக்கும் கொடுத்துச்சு. இப்போ எப்படி இருக்குது? இல்லை என்ன ஒரு இன்னும் ஒருத்தர் வரணுமே அப்ப அப்போ இன்னும் மான் வரலையே. அப்போ மான் ஒரு வாரமாச்சு வரல. வந்து கடைசியாக வந்தது. என்னப்பா வெறும் கையை வீசிக்கிட்டு வரேன், எல்லாரும் சமைச்சு எடுத்துன்னு வந்தாங்க. ராஜா நீங்கள் எல்லாரும் என் கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வரீங்களா அப்படின்னு கூட்டிகிட்டு போணுச்சு. அப்போ எல்லாரும் கூட்டிகிட்டு போனாங்க. பாருங்கள் ராஜா, நீங்கள் கொடுத்த கதிரை நான் இந்த நிலம் பூரா விதைச்சேன். விதைச்ச உடனே பார்த்தீங்கன்னா அது அப்படியே வந்து பாருங்கள், இப்போ முளைச்சி வந்திருக்கு பாருங்கள். ஒரு வாரத்தில் நல்ல செடி வந்திருக்கு. இன்னும் கொஞ்ச நாளில் அது வளர்ந்து இன்னும் நிறைய கதிர்கள் வரும். அது நிமித்தம் எல்லாரும் சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் கொடுத்த கதிரை நான் மாத்திரம் கொண்டுட்டு வந்து சமைச்சு கொடுத்தேன்னா நீங்கள் மட்டும் தான் சாப்பிடுவீங்க. ஆனால் இந்த ஒரு கதிரில் அது நிறைய விளைஞ்சி மக்கள் எல்லாரும் நிறைவாக சாப்பிடுவாங்க அப்படிச்சு. இப்போ ராஜா பாராட்டி அந்த மானுக்கு சிறந்த பரிசை கொடுத்தாராம். அப்படியாக அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அப்போஸ்தலர் நடவடிக்கைகளின் புஸ்தகத்தில் பார்க்கும்போது ஏழு எட்டு வசனங்களை பார்க்கும்போது, ஏழாம் அதிகாரம் எட்டாவது அதிகாரத்தை பார்க்கும்போது, ஏழாம் அதிகாரம் ஸ்தேவானை கல்லால் அடித்து கொல்லுறாங்க. கொன்னுட்டோமே அவருடைய நிமித்தம், அவருடைய மரணத்தின் நிமித்தம் உபத்திரவம் ஏற்பட்டது. முதல் முதலா முதல் முதலாக இரத்த சாட்சியாய் மரித்த ஒரு மகன். அவர் மரித்த உடனே எட்டாம் அதிகாரத்தில் சபையில் மரித்த உடனே எட்டாம் அதிகாரத்தில் சபையில் உபத்தினே அந்த உபத்திரவ நிமித்தம் தாங்க முடியாமல் சவுல் வீடுகள் தோறும் சபைகள் தோறும் புகுந்து ஜனங்களை பாழாக்கிட்டு இருந்தார். அந்த உபத்திரவத்தினால ஜனங்கள் சிதறி போய் சுவிசேஷத்தை அறிவித்தார்கள். அந்த சுவிசேஷம் நல்ல அறிவித்தார்கள். அந்த சுவிசேஷம் நல்ல செய்தி. அந்த நல்ல செய்தியை கேட்ட உடனே எல்லாரும் பாவத்திலிருந்து விடுதலை பெற்றார்கள். எல்லாரும் மரித்தவர்கள், பாவத்திலே மரித்து போனவர்களெல்லாம் உயிரோடு எழும்பினார்கள். அந்த சுவிசேஷம் எல்லாரையும் வாழ வைத்தது. பிலிப் என்பவன் அந்த சமாரியா பட்டணத்துக்கு போய் அந்த கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான். அநேகர் அந்த அசுத்தாவிகள் புறப்பட்டு போனிச்சு. வியாதியஸ்தர்கள் சுகமானார்கள். முடவர்கள் சப்பானிகள் எல்லாம் நடக்க ஆரம்பித்தார்கள். அந்த அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரத்தில் பார்க்கும்போது அங்கே அந்த பட்டணத்தில் மிகுந்த சந்தோஷம் உண்டானுச்சு. மாயவித்தைக்காரர்லாம் ரட்சிக்கப்பட்டாங்க. ஏனென்றால் எல்லாருக்கும் ஒரு வாழ்வு கொடுத்தான். அந்த சுவிசேஷம் எல்லாரையும் வாழ வைத்தது. ஒரே ஒரு விதை, ஸ்தேவான் என்கிற விதை, அது மறிக்கப்பட்டது, விதைக்கப்பட்டது. அது நிமித்தம் எல்லாரும் சந்தோஷப்பட்டார்கள். இன்றைக்கு நீங்களும் நானும் கிறிஸ்துவுக்காக அருமையான தேவனுடைய பிள்ளைகளை நம்மை அர்ப்பணிப்போம். நம் மூலமாக அநேகரை வாழ வைப்போம். ஜெபம் பண்ணுவோமா? பரலோக பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், அவர்கள் தேவைகளை சந்தியும், வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், மழை புயல் எதுவும் சேதப்படுத்தாதபடி, சளி ஜுரம் இருமல் வராதபடி பாதுகாத்துக் கொள்ளும், ஒவ்வொரு குடும்பத்தையும் வேலியெடுத்து பாதுகாத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். God bless you.